வாழ்க ஐயா வ உ சியின் புகழ், ஓங்குக Vellalar வேளாளர் ஒற்றுமை. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜபாளையம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் பாறைக்குளம்பட்டியில் வேளாளர்களின் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம். இது பொதுக்கூட்டம் அல்ல, ஒரு மாநாட்டின் ஒத்திகை. நம் வேளாளர் இனத்தின் மாநாட்டின் ஒத்திகை இது. போன மாசம் மன்னார்குடியில மாநாடு நடந்துச்சு. இதை விட அதிக அளவு கூட்டம் தான். ஆனா இங்க ஏலூர் கிராம மக்களுக்கு இந்த கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். ஆனா இந்த கூட்டமும் நம்ம விருதுநகர் மாவட்ட புதியவராஜ் அவர்கள் தலைமையில இந்த நேரத்துல இவ்வளவு கூட்டத்தை பாக்குறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேரமின்மை காரணமாக ஒரு இரண்டு நிலை நிகழ்வுகளை சொல்லி நான் என் உரையை முடிக்க இருக்கிறேன். முதலாவதாக, இந்த ஊர்ல இதுல இந்த ஊர்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பாத பிரச்சனைக்காக நான் வந்திருந்தேன். புதியவராஜ் கூட எனக்கு அழைப்பு விடுக்கல. பொதுவா ஒரு ஆடியோ போட்டிருந்தாரு, அதுக்காக நான் இந்த ஊருக்கு வந்தேன். முத முதல்ல வந்து எல்லார் வீட்லயும் கருப்பு கொடி ஏத்தி நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு அண்ணா சரவணன் அண்ணன் தலைமையில நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போயிட்டோம். நம்முடைய வேளாளர் பேர் பிரச்சனைய மீண்டும் நாம் எடுக்கும் வரை இந்த போராட்டம் ஓயாது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.